டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் விழுப்புரத்தில் நடந்த மாநாட்டில் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு என்று நினைக்கிறேன், அது தொண்ணூற்றி ஆறு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி விழுப்புரம் நகராட்சி திடலில் மைதானம் நடந்தது. அன்றைய மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் ஏ கோவிந்தசாமியின் மகன் ஏஜி சம்பத் அவர்கள் அவர்களில் தான் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறார். அதில் அண்ணன் பொன்முடி அவர்கள் அங்கே பெரிய கூட்டத்தை ஏற்பாடு செய்து கொண்டு வருகிறார். மேடைக்கு கலைஞர் வரு முத்தமிழறிஞர் கலைஞர் வருவதற்கு முன்னால் ஒரு பெரிய நாற்காலியை எடுத்துட்டு வந்து போட்டு மஞ்சள் சால்வையை டாக்டர் ஐயா அவர்கள் அணிவித்து நீங்கள் தான் முதலமைச்சர் என்று சொன்னார். உங்களை விட்டால் இந்த வன்னிய சமுதாயத்திற்கு செய்வதற்கு வேறு யாரும் இல்லை என்று சொன்னார் ஐயா.
ராமதாஸ் ஐயா.
புரியுதுங்களா? அப்பையும் நாங்கள் இருந்திருக்கோம், இப்பயும் நாங்கள் இருக்கோம். ஆனால் இப்பொழுது ஒரு பிம்பம், ஏதோ தேர்தல் அறிவிக்கிற அன்று மாலை தேர்தல் அறிவிப்பு என்று தெரிந்து கொண்டு அவசர கதியாக பன்னெண்டு மணி அளவில் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டுக்கு ஒரு அவசர சட்டத்தை போட்டுவிட்டு அதிமுக தான் வன்னியர்களுக்கு செய்தது என்ற தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். முதலில் நான் உங்களுக்கும் எங்களுடைய சமூகத்தைச் சேர்ந்த படித்த இளைஞர்களுக்கும் உங்கள் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புவது, இது கோர்ட்டில் நிற்காது என்பது அன்றைய சட்டத்துறை அமைச்சருக்கும் தெரியும், அதை சட்டசபையில் வச்ச முதலமைச்சருக்கும் தெரியும், இன்னும் சொல்ல போனால் டாக்டர் ஐயாவுக்கே தெரியும். இது தேர்தல் அரசியல் நடந்துச்சு, திமுக வெற்றி பெற்று வந்துச்சு. உடனடியாக அதை கோர்ட்டில் போய் சுப்ரீம் கோர்ட்டில் ஹைகோர்ட்டில் மாறுபட்ட தீர்ப்பு வருது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போற போது சந்திக்கிறாங்க மாண்புமிகு முதலமைச்சரை, டாக்டர் ஐயா உள்பட சந்திக்கிறார். மரியாதைக்குரிய அண்ணன் தியாகச்செம்மல் ஜி கே மணி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் சந்திக்கிறாங்க. சந்திச்சு நீங்க பண்ணணுன்றாரு. எங்களுடைய திராவிட நாயகர் மாண்புமிகு முதலமைச்சருடைய பெருந்தன்மை, நீங்க யாரை வைக்க சொல்றீங்களோ வைக்கல அவங்கள வச்சிங்க, அரசாங்கம் அவங்களுக்கு கட்டணத்தை நிர்ணயிக்கும்னு ரெண்டு கோடி ரூபாய் பணம் கொடுத்து அந்த வக்கீலை வச்சார். அதே போல பேக்வேர்ட் கிளாஸ் கமிஷன் மாற்றவே முடியாது. டாக்டர் ஐயா அவருடைய பரிந்துரை கேட்டு பேக்வேர்ட் கிளாஸ் கமிஷன் அந்த ஆயுட்காலம் முடியாமல் இடையில மாற்ற முடியாது, மாற்றி ஒரு உத்தரவு போட்ட மகத்தான மனதுக்கு சொந்தக்காரர் எங்களுடைய திராவிட நாயகர் தளபதி அவர்கள்.